ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஷ்டத்தில் தான் இருந்திருப்பீங்க. இப்போ மே மாதம் வரையில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உங்களுக்கு ஏழரை சனி எல்லாமே கழுவிட இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பி நீங்கள் தான். அப்பா சாப விமர்சனன்ற மாதிரி இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே கஷ்டம்தான். இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இந்த இருபத்தி நாலும் சேர்த்து தான் ஆகா ஓகோ இல்லைன்னு இருப்பான். ஐந்தாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு ஒரு விமர்சனத்தை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். இந்த வருஷம் எது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விமர்சனம் கொடுத்துட்டு இருப்பார். தலைக்கு வர்றது தலை பாகையோடு போச்சுன்ற மாதிரி தப்பு வச்சுக்கிட்டு வாழ்ந்துன்னு இருப்பீங்க. ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். என்னென்னா மொதல் ஏழரை சனி விழ விலகுது. அதுவே ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? மனசில் தெம்பு வந்துருச்சு அப்பா அப்படின்னு. இப்போ மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படின்னா மக மகர ராசிக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. ஐந்தில் இருக்கிற குரு ஆறாம் இடத்துல மாறுறாரு. குரு மிதுனத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்வார். பார்க்கும் இடம் சுபம் தானே குரு. குரு எந்த நிலையில் இருந்தாலும் சுபர் தான், பயப்பட வேண்டாம். இப்போ ஆறாம் இடத்துல வரும்போது நோய் ஸ்தானத்தை கொடுப்பாரா? கவனமாக இருக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்தை கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய குறைபாடு இருந்த இருப்பவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய்கள் பார்த்தீங்கன்னா முற்றிலும் நிவர்த்தி ஆகிடும். ஆரோக்கியம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி தருவீங்க, உற்சாகம் தரும். ரெண்டாம் இடத்துல இருந்த தொட்டு இவர்கள் பார்வை ரெண்டாம் இடம் உங்கள் ராசிக்கு இருக்கிற தொட்டு தனஸ்தானம். இது வரைக்குமே குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். ஆனால் சுபமான பொறுப்புகளை கொடுப்பார். பெற்றவங்களுடைய பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், இல்லை மனைவி பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். கடன் வாங்கியிருப்பீங்க, அதை அடைக்கக்கூடிய வருஷம்லாம் இந்த வருஷம் உண்டு. வீடு பாக்கியம் இந்த வருஷம் வந்து இந்த வீடு மனை பாக்கியம் ஏதாவது சுபகாரியத்திற்கெல்லாம் பலத்தை கொடுக்கும். திருமணம் தடை தாமதம், இது வரைக்கும் தட்டிக்கிட்டு போயிருந்த திருமண விஷயம் எல்லாமே தடைப்பட்டு நின்று போன திருமணமெல்லாம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமண பாக்கியம் தந்துடும். காதல் திருமணத்திற்கும் வெற்றியை தரும். பெற்றோர் ஆசீர்வாதத்தோடு பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து அஸ்திவாரம் போட்டுருவீங்க. புதிய வேலைகள், பதவி பணிவு, இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர்லாம் சுபமான இடமாற்றமும் இங்கே தந்துடும். இது வரைக்கும் பாக பிரிவினைகள் இருந்தாலும் சுமூகமாக தீர்க்கப்படுவீர். பெற்றோர்களை பார்த்தீங்கன்னா யாருக்கு பாக பிரிவினை இருக்கிறதோ அவங்கள்ட்டயே நேரடியாக போயிட்டு வழக்கு இல்லாமல் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க, சுமூகமாக தீர்ந்துடும்.
இந்த ஆறாம் இடத்துல குரு பார்வை பார்த்தீங்கன்னா கடனை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பையும் தருவார். அதே போல் திருடு போன பொருள்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கும் வாய்ப்பு தரும். திருடு போன பொருள்கள் பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கும் வாய்ப்பை தரும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல் சிலர் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா கோச்சிண்டு ஊரை விட்டு போயிருப்பான், சொல்லாமல் கொள்ளாமல். அவர்கள் எல்லாம் திரும்பி குடும்ப ஒற்றுமையும் தந்துடும். பிள்ளைகள் வழியில் பேச்சில் வந்து ரொம்ப நிதானத்தை குதர்க்கமாக பேச வேண்டாம், யாரையும் காயப்படுத்த மாதிரி பேச வேண்டாம், அன்பாக பேசுங்க. மகர ராசிக்காரர்கள் எப்பவுமே வந்து பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. என்னென்னா உங்களுடைய ராசியினுடைய ஆட்சி பலம் எதுனா சனி பகவான், ரெண்டாம் இடம் கும்பம். அதுவும் அப்போ பேச்சில் வந்து குதர்க்கம் வேண்டாம், யாரையும் காயப்படுத்தும்படி பேசாதீங்க. மகர ராசிக்கு முன்கோபிகள்லாம் இருக்க வேண்டாம். எல்லோரையுமே பார்த்தீங்கன்னா அன்பாக பேசுங்க. உங்களுடைய பலமே அன்பு தான். எல்லா எல்லாருக்கிட்டையுமே அன்பாக பேசுங்க. அது ஒன்றே உங்களை வந்து மேலே பேர் புகழையும் கொடுத்துரும், கௌரவத்தையும் கொடுத்துரும். பேச்சில் வந்து நிதானம் தேவை. குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும், ஆனால் அது சுபமான பொறுப்பாக தான் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது மிக மிக நிதானம். சரி, அவ்வளோ தூரம் தானே ஒரு பஸ்ஸு வருது, நம்ம டக்குன்னு கிராஸ் பண்ணி போயிடலாம், இந்த கதெல்லாம் வேண்டாம். அது போன பிறகு ஆறு அமர நிதானமாக ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக போகிறதுனால ஒன்றும் குடிமொழிகிடாது, தவறு இல்லை. நிதானமாகவே போங்க, அதுதான் மிக அற்புதமான நிதானம். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது நிதானம் வேண்டும். பேச்சில் வந்து கவனமாக இருக்கணும். குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும், குடும்ப பொறு ஒற்றுமை அதிகமாகும். கணவன் மனைவிடன் பார்த்தீங்கன்னா பிரிவினை கருத்துக்கள் மோதல்கள் எல்லாமே விலகி இப்போ குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே போல் பிள்ளைகள் வழியில் வந்து படிப்பு, உயர்ந்த கல்வி, வேலைக்கு இடமாற்றம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழையும் கொடுத்துடும். அதே நேரத்தில் நிதானமே தேவை. உங்களுடைய வேலையை செய்யுங்க. அரசு ஊழியர்கள்லாம் ஒரு கவனம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மறை கரெக்டாக உங்களுடைய வேலையை மட்டும் பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டீங்கன்னா மாட்டியும் விட்டு வேடிக்கையும் பார்ப்பார். இதற்கு பரிகாரம்லாம் கிடையாது, இதுதான் விதி. அப்போ உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்கணும். ஒரு வ மண் வாங்குறீங்கன்னா அது கரெக்டாக ப்ராப்பரான ஒரு அங்கீகாரம் இருக்கான்னு பாருங்கள். என்ன காரணம், அதுக்கப்புறம் வாங்கிட்டு குத்துது குடையுதுன்னு வேண்டாம். மண்மனை அதே போல் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசிகளுக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா விற்கிறவங்களுக்கும் லாபத்தை பெறுவீங்க, வாங்குறவங்களுக்கும் அதை வந்து ஒரு லாபமாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூமி தொழில் அற்புதமாக இருக்கும். விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து வானம் பார்த்த பூமின்னுவீங்க. வானம் பார்த்த பூமிக்கெல்லாம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகசூல் தான், நல்ல ஒரு விளைச்சல் தரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமையெல்லாம் அடைக்கக்கூடிய வருஷமாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். ஆன்மீக தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான வருஷமாக இருக்கும். புதிய தொழிலில் அஸ்திவாரம் போடுவீங்க, புதிய தொழிலை நீங்கள் கற்றுப்பீங்க. அதே போல் வந்து வித்தைகளை கற்றுக்குடிக்க வித்தைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் கற்றுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும்.
அதே போல் யாருடைய சாபத்திற்கும் ஆளாகாதீர். இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலதெய்வ சாபமோ பூர்வீக ஜென்மாந்திர சாபமோ ஏதோ ஒரு சாபத்தில் ஆளாவாங்க. இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருடைய வாயிலும் நிற்க வேண்டாம். கூடுமான வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக போங்க, நிதானமாக போங்க. பேச்சில் ரொம்ப நிதானம் வேணும். உங்களுடைய வேலையில் நிதானம் வேணும். உங்களோட வேலையில் அதிக பொறுப்புகள், பதவி வரும், பணி வரும், உயர்வு வரும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் வந்து கவனக்குறைவு இருந்ததுன்னா பிரச்சனையும் வரும். அதனால் வேலையில் வந்து ரொம்ப நிதானம் தேவை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா பொருளாதாரத்தில் பொருளாதாரத்தில் மேலே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் கவனமாகவும் இருக்கணும். ஆக மொத்தத்தில் சுபகாரியங்கள் அற்புதமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். ஒரு செயலை செய்கிறீங்கன்னா முன்பின் யோசித்து செய்யுங்க. ஒரு தொழிலை தொடங்குறீங்கன்னா கவனமுடன் கூடிய தொழில் தான் அமையும். புதுசாக ஏதாவது தொழில் வேணுமா அப்படின்னு நினைக்கும் போது இவர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபருக்கு மேலே இவங்க புதுசாக தொழிலுக்குரிய வாய்ப்புகள் வரும். அதுக்குரிய பயன்படுத்திங்கன்னா போதும். இப்போ கடனை அடைக்கிறதுக்குரிய வழியை பாருங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் கூடிய ஆண்டாதான் இந்த வருஷம் இருக்கும். முன்னேற்றமான சூழ்நிலையும் தரும். வாழ்க வளமுடன்.